Hello friends, ஆர்டர் கேன்சல். என்னது ஆர்டர் கேன்சலா? என்ன ப்ரோ உனக்கு மட்டும் ஆர்டர் கேன்சல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் ப்ரோ, நேற்றுக்கு ஒரு ஆர்டர் கேன்சல் ஆச்சு. அது ஒரு ரீசன் சொன்னேன், அது வந்து சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகிருக்கு. இது என்ன பிரியாணி பார்த்தீங்கன்னா எக் பிரியாணி. ஓகேங்களா, இது வந்து எக் பிரியாணி. பட் வந்து அந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுக்கு வேறு காரணம் இருந்துச்சு, இந்த ஆர்டர் கேன்சல் ஆகிறதுக்கு வேறு காரணம் காரணம் ஓகேங்களா. என்ன காரணம் இந்த ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா, நமக்கு முதல்ல லேட் நைட் ஆரம்பித்தது முதல் மூணு ஆர்டர் போட்டாங்க. மூணுமே சின்ன சின்ன ஆர்டர் தான். இருபத்தஞ்சி முப்பத்தாறு முப்பத்தாறுன்னு போட்டிருந்தாங்க. நாலாவது ஒரு ஆர்டர் அசைன் ஆகுது, அதுவும் முப்பத்தாறு தான் அசைன் ஆச்சு. ஓகே ரைட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கமுச்சுல அந்த ஆர்டர் பிக் பண்ண போகிற போகிற வழியிலேயே அடுத்த ஆர்டர் போட்டாங்க. அதை மல்டி ஆர்டராக மாற்றிட்டாங்க. சரி ரைட்டு, நம்ம இந்த ஆர்டர் சின்ன ஆர்டர் முதல்ல பிக் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது ஆர்டர் பெரிய ஆர்டர் பிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் சின்ன ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. ரெண்டாவது ஆர்டர் போய் டெலிவரி பண்ண போகிறோம். அங்கே போய் கஸ்டமருக்கு வழக்கம் போல் கால் பண்ணால் கால் எடுக்கலை. ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் எப்பவும் போல் not reachable answer கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆறு நிமிஷம் கேட்டிருக்கு. அந்த டை பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சு எக்ஸ்ட்ரா ஆறு நிமிஷம் இருபத்தோரு நிமிஷம் கழித்து கஸ்டமர்ஸை போட்டு கால் பண்ணுறோம். ஸோ அவங்க பேச முடிச்சல வழக்கம் போல் தான் கேட்டாங்க. ஏன்னா இந்த ஆர்டர் பொறுத்த வரைக்கும் online paid order, online paid order paid ஆர்டரை கஸ்டமர் வந்து ஃபோன் எடுக்கலைன்னா டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணி டோரில் வச்சு ஃபோட்டோ எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இந்த ஆர்டரை ஆன்லைன் டெலிவரியாக இருந்தாலும் நம்மளால் டோரில் வச்சு பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆர்டர் போட்டது நம்ம பிஜியில் தங்கி படிக்கிற பசங்க. ஓகேங்களா. அப்புறம் என்ன பண்ண, பிஜி ஒன்று பிஜியில் வந்து செக்யூரிட்டி இருந்தால் செக்யூரிட்டியை கொடுத்துட்டு போகலாம். இது செக்யூரிட்டியும் கிடையாது. ஓகேங்களா. இந்த பிஜியை பொறுத்த வரைக்கும் சும்மா நம்ம ஒரு வீடு மாதிரி வச்சுக்கோங்களேன், அப்பார்ட்மெண்ட் மாதிரி அது இது சொல்லலாம், இந்த மாதிரி அடுக்குமாடி மாதிரி இருந்துச்சு. பட் என்ன பண்ணேன்னா பசங்களை நம்ம அவர் வரவே இல்லை, ஃபோன் எடுக்கவும் செய்யலை. இருபத்தோரு நிமிஷம் இருந்திருக்கும். கஸ்டமர் கேர்ட்ட அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மொத்தத்தில் இருபத்தி எத்தனை வரும், இருபத்தி ஒன்றா இருபத்தி மூணு நிமிஷம் மொத்த கணக்கு. இருபத்தி மூணு நிமிஷம் வெயிட் பண்ணி அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நான் நினச்சேன் ஐயோ இருபத்தோரு நிமிஷம் காத்திருந்துருக்குமே, இந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணாயின்னு நம்ம கதை என்னத்துக்கு ஆறுது, அடுத்த ஆர்டர் பார்த்தா விட அமௌண்ட் ஒர்த்தாக இருந்திருக்கும்னு நினச்சிட்டே இருக்க முச்சில் ஆர்டரும் கேன்சல் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த ஆர்டர் வந்து ரிட்டன் விழுந்துருச்சு. எண்பத்தி நாலு எண்பது ரூபா விழுந்துச்சு. Wow super. அங்கேருந்து சும்மா இவ்வளோ நேரம் இருபத்தி நா இருபத்தோரு நிமிஷம் காத்திருந்ததுக்கு எண்பது ஒரு ஆர்டராச்சும் கன்வெர்ட் ஆச்சுன்னு நினச்சிட்டு அந்த ஆர்டர் ட்ராப் லொக்கேஷன் ஒன்று கொடுத்தேன். இங்கே ரெஸ்டாரண்ட்டில் கொடுத்தா இங்கே ஓடிபி வரல. ஓடிபி வரலன்னு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து க கஸ்டமர் கேர் சப்போர்ட் பேசி ஓடிபி வாங்கினேன். ஆனால் பரவாயில்ல, கடைக்காரர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க தம்பி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. இந்த ஆர்டர் கேன்சல் ஆன டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டரை ஒரு டைம் இருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிற டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி முப்பது நிமிஷம் ஆகுது. ஓகேங்களா. நல்லா ஹீட்லாம் போயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஓகேங்களா. ஆனால் வந்து எப்பவும் மாதிரி தான் நேற்று சொன்னேன்ல, அன்னத்தை என்றைக்குமே வேண் வீண் பண்ணக்கூடாது. பட் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாப்பிட்டுக்க வேண்டியதான் நமக்கு. அதுக்காக அவ்வளோத்தையும் சாப்பிட முடியாது. நம்ம ரெகுலராக காலையில் இந்த உட்காந்து சாப்பிட சாப்பிட போகிறதும் கிடையாது. இந்த மாதிரி கேன்சல் ஆகிறதுனால சாப்பிட்றோம். இதுதான் இந்த ஆர்டர் கேன்சல் ஆகிறதுக்கான ரீசன், தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா.
ஃபஸ்ட்டு இல்லை என்ன ஏதோ இருக்குது, இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுவும் தெரில, இது ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், எக்கு ரைஸ். எக்கை வந்து அடி பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. பொடி மாஸ் மாதிரி பண்ணி அதில் ரைஸ் வச்சுருக்காங்க. அடி தக்க தூள் தான் போங்க. சரி, நான் அப்போ சாப்பிட்றேன். உங்களுக்காச்சும் இன்றைக்கும் லேட் நைட்டில் ஆர்டர் கேன்சல் ஆகிருந்தால் சொல்லுங்கள். நேற்றுக்கு கேட்டேன், யாருமே சொல்லலை. இன்றைக்காவது சொல்லுங்கள், அது ஆயிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கேன்சல் ஆயிருந்துச்சுன்னா ரைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகேவா? முதல்ல இந்த வீடியோ பார்க்க முடிச்சல உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இனிய எப்படி சொல்கிறது, காந்தி ஜெயந்தி இன்னைக்கு. ஓகேயா? அதனால் காந்தி ஜெயந்தி ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி எக் பிரியாணி வந்து சாப்பிட்றேன் நான். Egg biryani is Gandhi special. நம்ம காந்தி வந்து நம்ம கொடுத்துருக்க. வா, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க மாமா, பார்த்துக்கோ. புரட்டாசி மாதம் நான்வெஜ்ஜாக போகுது. நான் சாப்பிடுவேங்க. அருமை, அற்புதம். இதுதான் எக் ரைஸ் போல் இருக்கு. எக்கை தனியாக மேலே வச்சுருக்காங்க, ரைஸ் தனியாக வச்சுருக்காங்க. மன்னிக்கணும், எக் ரைஸ் இல்லை, எக் பிரியாணி. ஓகே நண்பா, போதும், நான் சாப்பிட்டுக்கிறேன். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டாம். பாய் பாய் பாய். போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வரேன். பாய்.